لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثل الذين اتخذوا من دون الله أولياء كمثل العنكبوت اتخذت بيتا وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த உலகத்திலே எண்ண முடியாத, எண்ணிக்கையில் அடங்காத அருட்கிருபைகளை, நியமத்துகளை வாரி வழங்கியிருக்கின்றான். ஒவ்வொரு நொடியிலும், ஒவ்வொரு வினாடியிலும், நிமிடத்திலும் நாம் அல்லாஹ்வுடைய நியமத்துகளை அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றோம். நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்கும், நாம் விடக்கூடிய ஒவ்வொரு மூச்சுக்கும், நம்முடைய அங்க அசைவுகள் அனைத்திற்குமே சொந்தக்காரன் எல்லாம் வல்ல அல்லாஹுவாகவே இருக்குகின்றான். அல்லாஹு தாலாவுடைய பேரருள், அல்லாஹ்வுடைய நியமத், அருட்கொடை இல்லை என்று சொன்னால் உலகத்திலே எந்த வஸ்துக்களும் அது செயல்படாது. அனைத்து வஸ்துக்களும் செயலிழந்துவிடும், இல்லாமலாகிவிடும். அப்போ இந்த உலகம் நிலைத்திருப்பதும் இந்த உலகத்தினுடைய செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருப்பதற்கும் அல்லாஹு தாலாவுடைய நியமத், அருட்கிருபை காரணமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த நியமத்துகளை நீங்கள் கணக்கிட்டால் கணக்கில் அடங்காது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா திருமறையின் வாயிலாக சொல்லி காட்டுவார்.
அந்த அருட்கொடைகளை எப்படி நாம் அனுபவிக்கின்றோம்? ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் அந்த அருள் இல்லாமல் நாம் இருக்க முடியாது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம் போதும், ஒரு சிறிய உதாரணம் போதும். மனிதர்கள் வாழ்வதற்கு மூச்சு காற்று அவசியம். மூச்சு ஒன்று சென்றாக வேண்டும், சென்ற மூச்சு வெளியில் வர வேண்டும். அப்பொழுதுதான் மனிதனுடைய ஹயாத் தங்கும், ஹயாத்தானோ என்பதாக சொல்ல முடியும். அப்போ அந்த மூச்சு காற்று ஒவ்வொன்றையும் இழுப்பதற்காக வாழக்கூடிய மனிதன் உள்ளே இழுக்க நாடும் பொழுதெல்லாம் அந்த மூச்சு அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்கின்றதாம், யா அல்லாஹ், என்னை இவன் உள்ளே இழுக்க நினைக்குகின்றான், நான் செல்லட்டுமா என்பதாக அல்லாஹ்விடத்தில் உத்தரவு கேட்கின்றது. அல்லாஹ் உத்தரவு கொடுத்தால் இவன் மூச்சை இழுக்க முடியும், அது உள்ளே செல்லும். உள்ளே சென்றுவிட்ட அந்த மூச்சு அதை வெளியில் தள்ளுவதற்கு இவன் நாடும் பொழுது அந்த மூச்சு அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றது, யா அல்லாஹ், என்னை இவன் வெளியே தள்ள நாடுகின்றான், நான் வெளியே செல்லட்டுமா, இங்கேயே தங்கிவிடவா என்பதாக அல்லாஹ்விடத்தில் உத்தரவு கேட்கின்றது. அல்லாஹ் உத்தரவிட்டால் மட்டும்தான் அந்த மூச்சு வெளியே வரும், இல்லை என்று சொன்னால் அது அங்கேயே தங்கிவிடும், கதை முடிந்துவிடும். அப்போ அல்லாஹ்வுடைய நியமத் இல்லாமல் ஒரு மூச்சும் விட முடியாது, ஒரு மூச்சை இழுக்கவும் முடியாது, வெளியே தள்ளவும் முடியாது என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹு தாலாவுடைய நியமத் அந்த அளவுக்கு விசாலமானது. இதுதான் நான் நினை நீங்கள் எவ்வளவு கணக்கில் போட்டாலும் அடங்காது என்பதாக சொல்வதற்கு இந்த ஒரு உதாரணம் போதும் என்பதாக நாம் உங்களுக்கு சொல்ல செய்கின்றோம். அடுத்து நியமத்துகள் பல இருந்தாலும் கூட நியமத்துகளிலே எல்லாம் சிறந்த நியமத்து எது, சிறந்த அருட்கொடை எது, மிக சிறந்த அல்லாஹ்வுடைய கொடுப்பனை எது என்பதாக ஒரு கேள்வி கேட்கப்படுமேயானால் அதற்கு பதிலாக ஒவ்வொருவர்களும் தங்கள் தரத்திற்கு பதில் சொல்லுவார்கள். சிலர் கூறலாம், என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு பெரிய அருள், என்னுடைய தாய் தந்தையர்கள் மிக நேமத் எனக்கு, அவர்களுடைய அந்த தர்பியத்தால் தான் நான் இப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அவர்கள் இல்லை என்றால் என்னால் முடியாது, அவர்கள் எனக்கு பெரிய நேமத் என்பதாக சொல்லுவார்கள். இன்னும் சிலரை கேட்டால், என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என் குடும்பம் எல்லாம் நல்ல விதம் அமைச்சு கொடுத்தான் அல்லவா, இது எனக்கு பெரிய அருட்கொடை அப்படிம்பாங்க. இன்னும் சிலரை கேட்டோம்னாக்கா, என்னுடைய வாழ்வாதாரம், எனக்கு நல்ல வியாபாரம், என்னுடைய வருமானத்திற்கு அல்லாஹ் நல்ல வழிவகையை கொடுத்தான், நல்ல வியாபாரம் கொடுத்தான், நல்ல ஜாபு கொடுத்தான், நல்ல பிள்ளைகளை கொடுத்து நல்லா சம்பாதிக்கிறாங்க, எனக்கு அல்லாஹ் செஞ்ச நியமத் சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருவருடைய கணிப்பிலும் நியமத்துகள் பல வகையாக சொல்லப்படும். எல்லாம் அல்லாஹ்வுடைய நியமத்து தான், சந்தேகமே இல்லை. என்றாலும் இவைகள் எல்லாவற்றையும் விட மேம்பட்ட ஒரு அருட்கொடை, ஒரு மேம்பட்ட நியமத் ஒன்று உண்டு என்று சொன்னால் அது ஒன்றை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அந்த நியமத்து இருந்தால் எல்லாம் நிரந்தரம். அந்த ஒரு நியமத்து இல்லை என்று சொன்னால் அந்த நியமத்து இல்லாத பொழுது மற்ற எல்லாம் இருந்தாலும் கூட அவைகள் அனைத்துமே சொற்ப காலங்களுக்கு இருக்கும், நீங்கி போய்விடும். அந்த ஒரு நியமத்து இருந்தால் எல்லாம் சதாவும் இருக்கும், அவருக்கு மிக உயர்ந்த அந்தஸ்தில் அவர் இருப்பார். அது என்ன நியமத் என்று சொன்னால், நமக்கு மார்க்க மேதைகள் சொல்லக்கூடிய செய்தி, நியமத்துகளிலே எல்லாம் சிறந்த நியமத் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தன்னை அல்லாஹுவாக யாருக்கு கொடுத்தானோ, யார் அல்லாஹுவை தனது ரப்பாக பெற்றுக்கொண்டார்களோ அவர்கள் பெரும் நியமத்தை பெற்றவர்கள். யாரெல்லாம் அல்லாஹுவை நியமத்தாக பெறவில்லை, அல்லாஹுவை ரப்பாக ஆக்கிக் கொள்ளவில்லை, அல்லாஹுவை தவிர மற்ற எல்லாத்தையும் கடவுளாக்கிக்கிட்டாங்க. சூரியனை, சந்திரனை, மரத்தை, குரங்கை, பாம்பை, பல்லியை, எதையும் எல்லா நியமத்தை நினைக்கிறான். கடவுள் இதெல்லாம் பாதுகாக்கும், கடை பாதுகாக்கும், உத்தியோகத்தால் பாதுகாக்கப்படுவேன், என்னுடைய வியாபாரம் இருக்கின்றது, என்னுடைய ஆளுமை, இவைகளை கொண்டெல்லாம் நான் பெரிய செல்வம் படைத்தவன், நான் பெரிய ஆள் என்பதாக அல்லாஹ்வை விடுத்து இந்த உலகம் முழுக்க அவன் கையில் இருந்து விட்டாலும் கூட ஒருவனுடைய கையிலே அது நிரந்தரமானது அல்ல. கொஞ்ச காலத்துக்கு ஹயாத்தா இருக்கிற வரைக்கும், பிறகு முடிஞ்சு போயிடும். இதை நாம் பார்க்கின்றோம். அப்போ யாருடைய கையிலே அல்லாஹ் இருப்பானோ, அல்லாஹு தாலா யாருக்கு நியமத்தாக கிடைத்து விடுவானோ, அல்லாஹுவை யார் ரப்பாக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா அளித்த நியமத்து இருக்குகின்றது. அது மரண நேரத்திலும் மௌத்துடைய நேரத்திலும் கபரிலும் மஹஷரிலும் சதாவும் அல்லாஹு தாலா இருக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவனுடைய தேவை இருக்குகின்றது. அதுதான் நிரந்தரமான நியமத். அதை விடுத்து வேறு எந்த நியமத்துகளும் நிரந்தரமானவை அல்ல என்பதனை சொல்லி காட்டத்தான் அல்லாஹு தாலா திருமறையிலே சூரிய அன்கபூத்திலே ஒரு அழகான உதாரணத்தை கொண்டு ஒரு செய்தியை சொல்லுவான். மசலுல்லதி நத்தஹது மிந்தூனில்லாஹி அவுலியா கமசலில் அன்கபூத்.
அல்லாஹ்வை விடுத்து அல்லாஹ் அல்லாத இந்த உலக சம்பந்தங்களை, தன்னுடைய வாழ்வாதாரங்களை, தன்னுடைய பட்டத்தை, பதவியை, வியாபாரத்தை, உத்தியோகத்தை, தன்னுடைய ஆளுமை, ஆட்சி எல்லாம் இதெல்லாம் என்னை காப்பாற்றணும், இவைகளால் தான் நான் வாழ்கிறேன், இது இருந்தால் எனக்கு பெரிய அருள் கொடை என்பதாக அல்லாஹ்வை மட்டும் விட்டுட்டு இந்த உலகமே எல்லா வஸ்துக்களும் ஒருத்தவருக்கு கிடைத்து விட்டாலும் கூட அவர்கள் நேமத்தை அடைந்தவர்களான்னு சொன்னால் அல்லாஹ் அப்படிப்பட்டவர்களை சொல்கின்றான். கமசலில் அன்கபூத், அவர்கள் சிலந்தி பூச்சிக்கு ஒப்பானவர்கள். சிலந்தி பூச்சி என்ன செய்து மிக தரமாக உன்னதமாக மனிதர்களெல்லாம் செய்ய முடியாத அளவுக்கு மிக நுட்பமான முறையில் மிகப்பெரிய வலையை பின்னுகின்றது. அதிசயமாக இருக்குது உலகத்தில் பார்க்குறதுக்கு அபூர்வமானது. ஒரு சின்ன பூச்சி மரத்துக்கு மரம் பெருசாக கட்டிடும். கட்டிட்டு நடுப்புற உட்காந்து நினச்சிட்டு இருக்குமா, பெரிய மாளிகை அமைச்சிட்டேன், கோட்டையை கட்டிட்டேன், என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்பதாக நினைத்து அது அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு சின்ன காற்றடிக்குமையானால், ஒரு மரம் அசையுமையானால் அங்குமிங்குமாக அவைகள் சின்னாபின்னமாக போய்விடும். இந்த மாதிரி தான் அல்லாஹ்வை விட்டுட்டு அல்லாஹ் அல்லாதவைகளையெல்லாம் என்னை அது காப்பாற்றும், இது காப்பாற்றும், எனக்கு பதவி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது என்பதாக யார் இவைகளையெல்லாம் பெருசாக கருதுவார்களோ அந்த சிலந்தி பூச்சி நினச்ச மாதிரி தான். ஏன் அல்லாஹ் அந்த உதாரணத்தை சொல்கிறான்னு சொன்னால் அதுக்கு காரணம் சொல்கிறான். வைன் அவுஹனல் புயூத்தி லபைத்துல் அன்கபூத் லவ் கானு யஅலமூன். உலகத்திலே இந்த உயிரினங்கள், இந்த பூச்சியாக இருக்கட்டும், புழுவாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் ஒரு கூடுகள் அமைக்கும். இந்த உயிரினங்கள் அமைக்கக்கூடிய எல்லா கூடுகளிலேயும் மிக அற்பமானது சிலந்தியின் வலை, சிலந்தியின் வீடு என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அது விளங்குறவங்களுக்கு நல்ல படிப்பினை இருக்கிறது என்பதாக சொல்கிறான். அப்போ அல்லாஹு தாலாவுடைய துணை, அவனுடைய அண்மை, அவனை வணங்கி வழிபடக்கூடிய அந்த ஈமான் யாருக்கு கிடைத்து விடுமோ அவர்களுக்கு அது மட்டும் போதும், இதெல்லாம் தேவையில்லை, அது நிரந்தரமானது. அதை விட்டுட்டு மிச்சம் எல்லாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக அவைகள் பயன் தராது என்பதனை அல்லாஹு தாலா திருமறையில் பல இடங்களில் சொல்கிறான். ஒமன் யஅமல் மினஸ் சாலிஹாத்தி மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபஉலாயிக யத்குலூனல் ஜன்னத வலா யுத்லமூன நகீரா. ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்து அல்லாஹ்வுடைய திருப்தி அடைந்து கொள்வார்களேயானால் அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தினுடைய வச்சிருவான், ஒரு அணு கூட அல்லாஹ் நன்மையில் குறைக்க மாட்டான் என்பது அல்லாஹு தாலாவுடைய தீர்ப்பு.
ஆக நாளை மறுமையிலே கியாமத்திலே இந்த உலகத்துடைய எல்லா செல்வங்களையும் பெற்ற ஒரு மனுஷன் ஈமான் இல்லாமல் அல்லாஹ்வுடைய அந்த துணை இல்லாமல் அங்கே எழுப்பப்படுவானேயானால் எதுவும் பலன் தராது, எந்த ஆளுமையும் பலன் தராது. எழுப்பி கேள்வி கணக்கு கேட்கும் பொழுது நான் யார் தெரியுமா, எத்தனை கப்பல் ஓடிச்சு தெரியுமா எனக்கு உலகத்தில், எத்தனை விமானத்துக்கு சொந்தக்காரன் தெரியுமா, இந்த சுவிஸ் பேங்கில் எத்தனை கோடி போட்டு வச்சுருக்கிறேன் தெரியுமா, அல்லாட்ட சொன்ன என்ன, எதுவும் நடக்காது. எவ்வளோ பெரிய ஆட்சியாளன், எவ்வளோ பெரிய அதிகாரி, நான் எப்படிப்பட்ட ஆள், என்னை பார்த்து நரகத்துக்கெல்லாம் போக சொல்கிறியே என்பதாக சொல்லப்பட்டால் அல்லாஹ் ஏற்றுக்குவானா? அல்லாஹ்க்கு தேவை அல்லாஹ்வுடைய நெருக்கம், அன்பு, தக்வா, அல்லாஹ்வுடைய அருளை பெற்றாக வேண்டும். அப்போ இவைகள் எதுவுமே அல்லாஹ்வுடைய அருளை தராது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை, ஒரு ஹதீஸை, நபி மொழியை நம்ம ஆராய்ந்து பார்த்து உலகத்தில் இவ்வளவு பெரிய ஆளுமைக்கு சொந்தக்காரராக இருந்தும் கூட இவரின் கதி இதுயா இதுவா, இப்படி ஆயிடுவாரா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நபி மொழியை நாம் பார்க்க செய்ய முடியும். உலகத்தில் மிக உயர்ந்த ஆளுமை திருக்குர்ஆன் அல்லாஹ் பல இடங்களில் சொல்லக்கூடிய ஒரு நபி யாருன்னு கேட்டால் நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த இஸ்லாமுக்கு தெரியும் இல்லை, அல்லாஹ்வுக்காக வேண்டி எல்லாத்தையும் இழந்தாங்க. மனைவி, மக்களை, குடும்பத்தை, காசு, பணத்தை, பிள்ளையை எல்லாம் இழப்பேன், உன்னுடைய அன்பு தான் எனக்கு வேணும். அப்போ இவ்வளவு த தியாகங்களுக்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? வத்தஹதல்லாஹ் இப்ராஹீம ஹலீலா, இப்ராஹீமை என் நண்பனாக, நேசனாக, நெருக்கமானவனாக நான் ஆக்கி கொண்டேன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. பல இடங்களில் பல சிறப்புகளை அல்லாஹ் தஆலா கூறுவான். சரி, அந்த நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சிறப்புகளை நிறைய நம்ம சொல்லுவதற்கு பதிலாக ஒரே ஒரு ஹதீஸ், என்ன என்ன ஹதீஸு? நம்ம தரூது ஓதுறோம் இல்லையா, செலவாத்துகள். இந்த தரூது பல வகையில் ஓதுவோம், பல செலவாத்துகளை சொல்லுவோம். ஆனால் ஒரு செலவாத்து மிக முக்கியமான செலவாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருவாயால் சொல்லப்பட்டது தரூத இப்ராஹிமா. அந்த நோக்கம் என்ன தெரியுமா? என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே இந்த இஸ்லாத்தை விதைக்க, அதை வளர்க்க, இந்த உலகமெல்லாம் பரவுவதற்காக வேண்டி செய்த தியாகங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. இந்த உம்மத்துக்காக செஞ்ச தியாகம் கொஞ்ச நஞ்சம் இல்லை, செஞ்சாங்க. என்றாலும் நபிகளாருக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை தெரியுமா? அங்கே பாருங்க, அந்த பசங்க உட்கார், பாரு, என்ன விளையாட்டு, என்ன ஆசை? இந்த உம்மத்து எனக்கு துவா செய்யணும். உம்மத்து மாதிரி என்ன செய்யணும், எனக்கு துவா செய்யுங்க. எப்படி துவா செஞ்சா அது போதும்னு கேட்கும் பொழுது தரூத இப்ராஹிமாவை சொல்கிறாங்க. நான் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, எனக்கு நீங்கள் அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க, ஒவ்வொரு தொழுகையிலையும் நீங்கள் ஓதுங்க, சுன்னத்தாக இருந்தாலும் சரி, ஃபர்லாக இருந்தாலும் சரி, நஃபில் எல்லா தொழுகையிலையும் ஓதித்தான் ஆகணும் இல்லையா? தரூத் இப்ராஹிமை ஓதுவோம். அந்த பொருள் என்னங்க? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். நான் ரொம்பலாம் அல்லாட்ட எதிர்பார்க்கல, இதை சொல்லுங்க எனக்கு போதும். என்னது? யா அல்லாஹ், எங்கள் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் நீ அருள் செய்வாயாக, அன்பு செலுத்துவாயாக, சலாமத்தை அருள்வாயாக. எந்த அளவுக்குன்னு கேட்டால் நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் நீ அருள் செஞ்சாய் அல்லவா, அந்த அளவுக்கு செய்வாயாகன்னு சொல்லுங்கள், அது எனக்கு போதும். ஸல்லல்லாஹு என்ன செய்கிறாங்க? ரசூலுல்லாஹ் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் செஞ்ச அளவு செஞ்சால் எனக்கு திருப்தி அடைகிறாங்க. அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். யா அல்லாஹ், எங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியின் மீது நீ அருள் புரிவாயாக, ரஹமத்து செய்வாயாக, சலாமத்தை அருள்வாயாக, அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும். எப்படின்னு சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் செஞ்சே இல்லையா, அந்த அளவுக்கு செய்வாயாக. ரொம்ப கேட்கல, இது செஞ்சால் எனக்கு போதும் அப்படிங்கிறாங்க. அப்போ பெருமானார் அவர்களுடைய பார்வையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்தஸ்தை பாருங்கள் எவ்வளோ உயர்ந்தது. அல்லாஹ் உயர்த்தி பேசுகிறான். தருவதில் தினமும் ஓதுறோம் நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை. இந்த தருவதை ஓதி தான் நம்ம தொழுகையை முடிக்கிறோம் இல்லையா? அப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னு கேட்டால், நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்தஸ்து இருக்குது அல்லவா, அது மிக உயர்ந்த அந்தஸ்து, மிக உயர்ந்த சிறப்பு. இப்போது அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமான, அவருடைய தந்தை சம்பந்தமான ஒரு நபிமொழி பின்னால் உங்களுக்கு நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னால் இந்த டிவியில் எல்லாம் ஒரு விளம்பரம் காட்டுறதுக்கு கற்பனை சித்தரிப்புன்னு ஒன்று போடுவான். ஒரு விஷயத்தை விளக்கிறதுக்காக என்ன செய்வான், பெருசாக பிரம்மாண்டமாக காட்டிட்டு இது கற்பனை அப்படிம்பான். அந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன ஒரு கற்பனை ஒன்று செய்வோம். என்ன கற்பனை தெரியுமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வளவு அந்தஸ்து இருக்குல்ல, அவருடைய தந்தை ஆசர், அவர் பேர் என்னங்க? ஆசர். நாளைக்கு கியாமத்தில் அவர் கொண்டு வரப்படுவார். அந்த ஹதீஸ் அப்புறமா நம்ம சொல்கிறேன் நான், அவருக்கு என்ன கதி ஆகுதுன்னு சொல்லிட்டு. அந்த ஆசர் ஒரு வேளை அல்லாஹ் அவருக்கு நரக தீர்ப்பு தான் கொடுத்துட்டான். அவர் நரகவாதி என்பது தீர்ப்பாகி போச்சு. நரகத்துக்கு போ என்பதாக சொல்லும் பொழுது அந்த ஆசர் கேட்குறாருன்னு வச்சுக்குவோம், ஒரு கற்பனை சித்தரிப்பு தான். என்ன சொல்கிறாரு? என்னையா நரகத்துக்கு போக சொல்கிற? யா அல்லாஹ் என்னை பார்த்து சொல்லு, நான் நரகத்துக்கு போகணுமா? நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? எந்த நபியை உன் ஹலீலாக ஆக்கிக்கிட்டியோ, எந்த நபியை அல்லாஹ் நான் ஹலீலாக என் நேசனாக ஆக்கிக்கிட்டேன்னு சொன்னல, அந்த நபி இப்ராஹிமே நான் பெற்று வளர்த்து ஆளாக்கி சோறு ஊட்டி பால் ஊட்டி வாலிபனாக ஆக்கி விட்டது நான் தான். ஏன் புள்ள, ஏன் ரத்தம். அந்த இப்ராஹிமுடைய தந்தை ஏன் நரகத்தில் போட சொல்கிற கேட்குறார்.
ஆளுமை நல்ல ஆளுமை தானே, பொய்யா அவர் சொல்கிறது இல்லை. அப்புறம் சொல்கிறாரு, ஒரு கற்பனை தான் அதுவும். ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் போனால் நீ என்ன சொல்கிற தெரியுமா? வத்தகிது மி மகாம் இப்ராஹிம முசல்லா. மக்காவுக்கு போனீங்கன்னாக்கா காபாவை ஏழு சுற்றி சுற்றிட்டு அடுத்தவங்க என்ன வேலை செய்யணும்? என் மகனுடைய காலடி அங்கே தடம் இருக்குது. மகாம் இப்ராஹிமா என்ன அங்கே இருக்குது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலடி தடம் தான் இருக்குது. நீங்கள் இங்கே தவாப் செஞ்சுட்டு என்ன செய்யணும்? அங்கே போகணும். எங்கே போகணும்? என் மகனுடைய காலடி இருக்குல்ல, அங்கே போய் தான் நீங்கள் தலையை வைக்கணும். தொழுகிறது அல்லாவுக்கு, உங்கள் தலை எங்கே இருக்குது? என் மகனுடைய காலடியில் தான் இருக்குது. இப்ராஹிம் சொல்கிறாருன்னு வச்சு, ஆசர் சொல்கிறாருன்னு வச்சுக்குவோம். அப்படிப்பட்ட ஆள் நான். என் மகனுடைய காலடியில் ஹஜ்ஜுக்கு போகிறவங்கெல்லாம் அங்கே போய் தான் தலையை வச்சு உன்னை தொழுகிறாங்க. அப்படிப்பட்ட இப்ராஹிமுடைய அப்பா நான், என்னையா நரகத்துக்கு போக சொல்கிறேன் வச்சுக்குவோம். அப்புறம் சொல்கிறாரு, அந்த தவாஃபெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அங்கே தவாஃப் அங்கே மகாம் இப்ராஹிமாவில் தொழுதுட்டு சய சை செய்ய போகிறாங்க இல்லையா, சஃபா மர்வாவுக்கு மத்தியில். அந்த அமலை சொல்லி கொடுத்தது யார் உலகத்துக்கு? என் மருமக ஹாஜரா. என் மருமக ஹாஜரா செஞ்ச வேலையைத்தான் உலகத்தில் உள்ள எல்லா ஹாஜிகளும் செய்கிறாங்க, எல்லா உம்ரா செய்கிறவங்களும் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட ஹாஜராவுடைய மாமனாரை பார்த்தா சொல்கிற நரகத்துக்கு போக சொல்லி என்று சொன்னால், அப்புறம் இன்னும் கேட்குறாரு, வச்சுக்கோ, ஒரு கற்பனை தான் அது. ஜம்ஜம் தண்ணி ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன். அந்த மக்காவுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அங்கே பல அற்புதங்கள் இருக்குதுன்னு சொல்கிறேன்ல, அதில் ஜம்ஜம் ஒரு அற்புதம். ஐயாயிரம் ஆண்டுகளை தாண்டி தண்ணி பொங்கிக்கிட்டே இருக்குது. எல்லாரும் அருந்துறாங்க, நாடுகளுக்கு எடுத்துக்கிட்டு போகிறாங்க, ஒரு இம்மி கூட குறைய மாட்டேங்குது. அப்படிப்பட்ட ஜம்ஜம் தண்ணி எங்கேருந்து வந்துச்சு தெரியுமா? அல்லாடு கேட்குறாருன்னு வச்சுக்குவோம். எங்கேருந்து வந்துச்சு? என் பேரன் இஸ்மாயில் இருக்கிறார் இல்லையா, அவர் காலடியில் வந்த தண்ணிப்பா அது. யாரெல்லாம் அவருடைய காலடியில் வந்த தண்ணி அது. அப்படிப்பட்ட அவருடைய தாத்தா தாதா ஆசரியா நரகத்தில் போட சொல்கிற இப்படியெல்லாம் சொல்கிறாருன்னு வச்சுக்குவோம். இவ்வளவு ஆளுமை இருக்குங்க அவருக்கு. வேறு ஆளுமைகள் நிறையா இருக்கிறாங்க உலகத்தில். கப்பல் ஓடிச்சு எனக்கு அந்த கணம் பணம் இருக்குது, அந்த காசு இருந்துச்சு, எதுவும் நடக்காது. ஒரு கால் ஆசரே வந்து இப்படி எல்லாம் சொன்னாலும் கூட அவர் பொய்யே சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறாரு. அல்லாஹ் விடுவானா? காப்பாற்றுவானா? அல்லாஹ் என்ன செய்வான்? நரகம் அவருக்கு தீர்ப்பாயிடுச்சு. இப்போது ஆசருடைய உண்மையான தகவலை நம்ம படி சொல்லுவோம். புகாரி ஷரீஃபில் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாவது ஹதீஸ் இது. புகாரி ஷரீஃபில் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாவது ஹதீஸ்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஹஜ்ரத் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது, ஆதாரபூர்வமான செய்தி. அந்த ஆசர் இவ்வளவெல்லாம் சிறப்புள்ளவர் தான், ஈமான் இல்லை, சாலிஹான அமல் இல்லை, அவர் நிலைமை என்னவாகும் என்பதனை நபிகளார் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, எல்கா இப்ராஹிம் அபாஹு ஆசர யௌமல் கியாமா. கியாமத்துடைய நாளிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் தந்தையார் ஆசரை சந்திப்பார்கள். கியாமத்தில் ஆசரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்ப்பார்கள். பார்க்கும் பொழுது வஅலா வஜ்ஹிஹி கதரத்துன் வகபரத்துன், அந்த ஆசருடைய நிலைமை என்னன்னு கேட்டால் பார்க்க பயங்கர கடுமையான மோசமான ஒரு தோற்றம், தலைவிரி கோலம், பார்ப்பதற்கு அவலட்சணம், பார்க்கவே சகிக்காத ஒரு தோற்றத்தில் அவரை கொண்டு வரப்படும். அவரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க. எப்படிப்பட்ட தந்தை, தன்னை வளர்த்தவங்க, சோறு ஊட்டினவங்க, பால் ஊட்டினவங்க, அன்பு செலுத்தினவங்க, அந்த தந்தையை அங்கே பார்ப்பார். ஃபயக்கூரு லஹு இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்பா அப்பாட்ட சொல்லுவாங்களாம், அலம் அகுல்லக லா தசீனி, தந்தையே உலகத்தில் வாழும்போது இந்த நமுருது பேச்செல்லாம் கேட்காத, எனக்கு மாறு செய்யாத, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, ஈமான் கொள்ளு, என்னை நபியாக ஏற்றுக்கோன்னு எத்தனை தடவை ஒன்று சொன்னேன், எனக்கு மாறு செய்யாதுன்னு எத்தனை தடவை நான் கேட்டேன், வழிபட்டலையே, என் பேச்சை நீங்கள் கேட்கலையே, நிலைமையை பார்த்தீங்களா என்பதாக நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் தந்தை ஆசரையை பார்த்து சொல்லும் பொழுது அப்போ ஆதர் சொல்லுவார், ஃபயகூலு அபூஹு ஃபல்யௌம லா அஸீக, மகனே இன்றைக்கி நான் மாறு செய்ய மாட்டேன்பா, நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன், நான் என்ன செய்யணும், என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு, என்னை காப்பாற்றி கொடுப்பா என்பதாக மகனிடத்தில் தந்தை கேட்பார். அப்போது பார்த்து சகிக்க முடியாத அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் கேட்பாங்களாம். இப்போ யகூலு இப்ராஹிமு யா ரப்பி, அல்லாவே நான் உலகத்தில் இருக்கும் பொழுது உங்ககிட்ட ஒரு துவா கேட்டுக்கிறேன், உலகத்தில் இருக்கும் பொழுது நான் ஒரு துவா கேட்டுக்கிறேன். என்ன துவா அது? யா அல்லா வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், நாளை மறுமையில் என்னை கேவலப்படுத்திடாதே, மக்களுக்கு முன்னால் என்னை அசிங்கப்படுத்தாதே என்பதாக ஒன்றை நான் துவா கேட்டிருக்கேன், அந்த துவாவை நீ அங்கீகரிக்கவும் செஞ்சிருக்கிற. இப்போது இந்த கேவல நிலை எங்கள் அப்பா இந்த மாதிரி உலக மக்களுக்கு மத்தியில் அசிங்கப்பட்டு நிற்கிறாரு, அதை விட எனக்கு வேறு என்ன அவலம் வேணும், எனக்கு என்ன அசிங்கம் வேணும்? யா அல்லாஹ் அவர் மன்னிச்சிடக்கூடாதா, அவர் சொர்க்கவாதி ஆக்கிடக்கூடாதா என்பதாக நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் கெஞ்சும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், ஃபயக்கூலுல்லாஹு தஆலா இன்னி ஹர்ரம்துல் ஜன்னத அலல் காஃபிரீன். இப்ராஹிமே தெரியாதா உங்களுக்கு, நான் சொர்க்கத்தை காஃபிர்களுக்கு ஹராமாக்கி விட்டேன். எவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தாலும் சரி, நபியுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, நபிக்கு மனைவியாக இருந்தாலும் சரி, நபிக்கு சகோதரராக இருந்தாலும் சரி, நபியுடைய சித்தப்பா பெரியப்பாவாக இருந்தாலும் சரி, நான் காஃபிர்களுக்கு நரகத்தை ஹராமாக்கி விட்டது உனக்கு தெரியாதா? உங்கள் அப்பா காஃபிர் இல்லையா? அவர் உன்னை வளர்த்தார், போனார், வந்தார், எல்லாம் கதையெல்லாம் சொல்கிறாரு வச்சுக்குவோம், நிச்சயமாக போட மாட்டேன் என்று சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தோற்றம் ரொம்ப கவலைக்குரியதாக இருக்கும் பொழுது தன்னுடைய கலீல் இவ்வளவு கவலைப்படுறார், அல்லாஹ் பார்க்குறான். ஆனால் அவர் சொர்க்கத்திலும் போட முடியாது, நரகத்தை விட்டு காப்பாற்ற முடியாது. அப்போது அல்லாஹு தாலா ஒரு சின்ன சலுகை பண்ணுறான். யாருக்கு? நபினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு. என்ன சலுகை தெரியுமா? அதுதான் முக்கியமான செய்தி. என்ன சலுகை பண்ணுறான்? உன்னுடைய தந்தை நரகவாதி தான், அவரை உன்னுடைய தந்தையின் தோற்றத்திலே தூக்கி நரகத்தில் போட்டு அவர் நரகத்தில் வேவுறதை பார்த்தா தானே உனக்கு கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு, எங்கள் அப்பா கடந்து கத்துறாரு, கதறாரு, வேதனைப்படுறாருன்னு சொல்லிட்டு, அதனால் நான் அவருடைய தோற்றத்தை மாற்றி விட்டுடுறேன். என்ன செய்ய போகிறேன்? அவருடைய தோற்றத்தை மாற்றிடுறேன். அப்போ நரகத்தில் வீசுவதற்கு முன்னாலேயே அவரை ஒரு மிருகமாக மாற்றப்படும், கழுதை புலியாக மாற்றப்படும். யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை ஆசர் அவர்களை மாற்றப்பட்டு ஃபயுஹது பி கவாயிமிஹி ஃபயு ஃபயுல்கா ஃபின்னார், ரெண்டு காலையும் பிடிச்சி தூக்கி நரகத்தில் வீசப்படும். புகாரி ஹதீஸ். பா அல்லாவுக்கு முன்னால் எந்த ஆளுமே செல்லாது. எனக்கு அந்த இருக்குது, எனக்கு இதுக்கு இருக்குது, நான் ஆட்சி பண்ணேன், அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், யாரும் எதையும் சொல்ல முடியாது. அப்போ அல்லாஹு தாலா தன்னை என் தன்னை யாருக்கெல்லாம் அல்லாஹ்வாக கொடுத்தானோ, தன்னை ரப்பாக கொடுத்தானோ, உலக வஸ்துக்கள் எதையுமே தன் ரப்பாக்கி கொண்டு வணங்கி கிடக்கிறாங்க இல்லையா, அப்படியெல்லாம் இல்லாமல் ஈமானையும் சாலிஹான அமலையும் யாருக்கு அல்லாஹ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தானோ அவர்கள்தான் பேரருள் பெற்றவர்கள், அருளுக்குரியவர்கள், அன்பிற்குரியவர்களாக இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் நெருக்கத்தையும் பெற்ற நல்லடியார்களில் அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.